கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் ஒன்று மூன்று. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பிரியமானவர்களே, நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டும் என்பது நம்மெல்லாருமுடைய விருப்பமாய் காணப்படுகிறது. பிள்ளைகள் கல்வி பயிலும் போது கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பது அவர்களுடைய விருப்பமாயிருக்கும். வாலிபர்கள் எதிர்காலத்திற்கென்று எடுக்கும் முயற்சிகள் வாய்க்க வேண்டும் என்று விரும்புவார்கள். பெரியவர்கள் குடும்பத்திற்கென்றும் பிள்ளைகளுக்கென்றும் எடுக்கிற முயற்சிகள் வாய்க்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஜெபமாய் காணப்படும். நம்முடைய தேவனும் நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பதையே விரும்புகிறார். நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமென்றால் மூன்று காரியங்களை நாம் செய்யக்கூடாது என்று சங்கீதம் ஒன்று ஒன்று கூறுகிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. துன்மார்க்கர்கள் ஆலோசனைகளைச் சொல்லுவார்கள், அவர்களை தடை செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் அந்த ஆலோசனைகளில் நடக்கக்கூடாது, அதன்படி செய்யவும் கூடாது. நல்ல ஆலோசனைகளை கூறுவது போல நயவஞ்சகமான வார்த்தைகளைச் சொல்லுவார்கள். நீங்கள் அதை பகுத்து ஆராய்ந்து அறிய வேண்டும். கர்த்தருடைய ஆலோசனைகளே நிலை நிற்கும். அவருடைய நாமங்களில் ஒன்று ஆலோசனை கர்த்தர். கர்த்தரிடத்தில் ஆலோசனைகளை கேளுங்கள், அவர் செம்மையாய் உங்களை நடத்துவார். இரண்டாவது, பாவிகளுடைய வழியில் நிற்கக்கூடாது. பாவிகள் நிற்கக்கூடிய வழிகள் உண்டு. அப்சலோம் பட்டணத்தின் வாசலின் வழியில் நின்று தாவீதை பார்க்க கடந்து சென்றவர்களை தன்னண்டை இழுத்து அவர்களுடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான். இஸ்ரவேலின் ஜனங்களும் அவனுடைய நயவஞ்சகமான வார்த்தைகளைக் கேட்டு அவனோடு நின்றதினால் தாவீதிற்கு விரோதமாய் எழும்பினார்கள். இந்நாட்களில் பாவத்தை தண்ணீரைப் போல பருகுகிற ஜனங்களை எங்கும் பார்க்கலாம். கர்த்தருடைய ஜனங்கள் அவர்களோடு காணப்பட்டால் அவர்கள் வழிகளை கற்றுக்கொள்ளுவீர்கள். மூன்றாவது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது. அகங்காரமும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரன் என்று பெயர். அவன் அகந்தையான சினத்தோடே நடக்கிறான். கர்த்தருடைய ஜனங்கள் யாரையும் பரியாசம் செய்யக்கூடாது. நாம் யாரையாகிலும் பரியாசம் செய்தால் அவர்களை சிருஷ்டித்த நம்முடைய தேவனை நிந்திப்பதற்குச் சமம்.
நீ பரியாசக்காரனானால் நீயே அதன் பயனை அனுபவிப்பாய். ஆனால் பிறரை பரியாசம் செய்து அதில் மகிழ்ச்சி அடைகிற திரளான ஜனங்களை எங்கும் பார்க்கிறோம். அவர்கள் உட்காரும் இடத்தில் கூட நாம் உட்காரக்கூடாது கர்த்தர் கூறுகிறார். நாம் செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமென்றால் மேற்குறிப்பிட்ட மூன்று காரியங்களை விட்டு வேறு இரண்டு காரியங்களை நாம் செய்ய வேண்டும். முதலாவது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில் பிரியமாயிருக்கிறவர்களுக்கு துன்மார்க்கரோடும் பாவிகளோடும் பரியாசக்காரரோடும் காணப்படுவதற்கு நேரம் இருப்பதில்லை. உங்கள் பிரியம் எதின் மேல் காணப்படுகிறது? தேனிலும் தெளி தேனிலும் மதுரமான கர்த்தருடைய வார்த்தைகளின் மேல் பிரியமாயிருந்தால் நீங்கள் காரிய சித்தியுள்ளவர்களாவீர்கள். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். இரண்டாவது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்க வேண்டும். இரவும் பகலும் என்பது இருபத்து நான்கு மணி நேரத்தையும் குறிக்கிறது. தியானம் என்பது அசைபோடுதல் என்றாய் காணப்படுகிறது. புல்லை தின்ற மாடு ஓரிடத்தில் படுத்து அசைபோடுவது போல நாம் கற்ற காரியங்களை திரும்ப திரும்ப வாசித்து அதில் எழுதப்பட்டவற்றை குறித்து ஆராய்வது தான் தியானிப்பதாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு விட்டுவிடுகிறவர்களாயல்ல, நாம் கைக்கொள்ள வேண்டிய காரியங்களை கைக்கொண்டு விட்டுவிடச் சொல்லுகிற பாவங்களை விட்டு கீழ்ப்படிய வேண்டிய இடத்தில் கீழ்ப்படியும் போது கர்த்தருடைய வசனம் நம்மை பாக்கியவான்களாய் மாற்றும். இப்படிப்பட்டவர்கள் தண்ணீர்களின் ஓரமாய் நடப்பட்ட மரம் தன் காலத்தில் தன் கனியைத் தருவது போலவும், இலையுதிராமல் கொழுமையாய் இருப்பது போலவும் செழிப்பாக காணப்படுவார்கள். நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும் போது நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் பாவிகளுடைய இடங்களில் உட்காராமலும், பரியாசம் பண்ணுகிறவர்களுடன் சேராமலும், துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேளாமலும் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு செயலையும் நீர் நன்கு அறிந்து எங்களுக்கு உதவி செய்வீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக.
நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.